மாடெல்லாம் எப்படி பராமரிக்கணும்னா ஏது விவசாயிகள் இந்த மாட்டுல எப்படி வருமானத்தை எடுக்கலாம்?
மாடு பராமரிக்கிறது என்ன கண்டு நாம் பெத்த பிள்ளை பராமரிக்கிற மாதிரி மாட்டை பராமரித்தா நல்லபடியாக தீவனம் கொடுக்கணும், தாலிலையும் தவிடு தவறுத்துக்கிட்டு ஓடணும்.
ம்.
விவசாயி முதல்ல செலவை குறைக்கணும். ஒரு மாட்டு பண்ணை வச்சிருக்கிற கம்பல்சரி வீட்டில் அசோலா வளர்த்தோணும்.
ஆ ஆ.
ஏன்னா புண்ணாக்கில் இருக்கக்கூடிய சத்து.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
விவசாய ஆர்வலர்கள்.
விவசாய ஆர்வலர்கள் தான். உனக்கு தான் தெரியாதானே, சந்தை சந்தையாக தான் சுத்துறியா. தமிழ்நாட்டில் மாட்டு சந்தை எங்கே இருக்குதுன்னு உன்னை கேட்டால் உன்ற யூடியூப் சேனலை பார்த்தா தெரிஞ்சுக்குது. சந்து வந்தெல்லாம் போகிறேன். நல்லா இருக்கிறீ கண்ணு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்கண்ணே?
இருக்கிற மாதிரி கொழு கொழு கொழக்கட்டையாட்டா.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆ ஆ சந்தை இந்த வாரம் கொஞ்சம் சம்பளம், மாடு சம்பளம், எருமை கராக்கி.
சந்தைலாம் காலையில இருந்து சுத்தி பார்த்துட்டு இருந்தீங்க, எப்படி இருக்கு சந்தையெல்லாம்? ஆ ஆ
ஏன்னா மாட்டுக்கு வந்து இப்போ நீ வெய்ய காலம் ஆரம்பிச்சுட்டா பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லாம் லீவ் விட்டுறாங்களா, அதனால் பாலுக்கு விலை இல்லைன்னு சொல்லி மாடு கொஞ்சம் இந்த ரெண்டு வாரமாக சம்பளம் போகுது.
ம். சரிங்கண்ணே. ம். ஆ ஆ
எருமை நல்ல கராக்கியாக போகுது.
ஆ.
ஏன்னா எருமை எப்பவுமே புரட்டாசி அப்பச கார்த்தியில் தான் கண்ணு போடும்.
ம்.
அதோட பருவ காலமே அப்போத்தான்.
ஆ ஆ.
ஆனால் மாடு இது சிந்து மாடு, காலேஜ் மாடுங்கிறாங்க. எந்த காலேஜில் படித்ததுன்னு தெரியல, ஆனால் பேர் இது காலேஜ் மாடு. இது எப்போ வேணாலும் கண்ணு போடு. ரெண்டாவது எருமை பார்த்தீங்கன்னா க கண்ணுக்குட்டி இருந்தால் தான் கறக்க முடியும்.
ம்.
இது அப்படி இல்லை, காலை அவிட்டி வச்சதுன்னா யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ம். ஆ
அப்படி வேறு இப்போ இவர் தான் வியாபாரி கோப்பி சீனாவாரம் சீனாவாரம் சந்தையவே உருவாக்கணும் இந்த ஆள் தான்.
ஆ.
ரொம்ப ஃபேமஸான ஆள்.
ஆ.
இன்றைக்கி ஈரோடு சந்தைக்குள்ளே வந்து கோப்பின்னு கேட்டால் யாருன்னு சொல்லுவாங்க.
ஆ.
நல்ல மாடு, நல்ல தரவாளி, நம்ம ம நினச்ச மாதிரி நினச்சபடி மாடு வாங்கி கொடுக்குற ஆள்.
ம். ம். ம்.
அதான் சரி நாம் ரெண்டு பிடிச்சிட்டு போகலாம்ட்டு வந்தேன்.
ஆ ஆ.
வேறு வாங்கிக்கிறோம் இந்த ரெண்டுமே.
மாடெல்லாம் எப்படி பராமரிக்கணும்னா ஏது விவசாயிகள் இந்த மாட்டுல எப்படி வருமானத்தை எடுக்கலாம்?
மாடு பராமரிக்கிறது என்ன கண்டு நாம் பெத்த பிள்ளை பராமரிக்கிற மாதிரி மாட்டை பராமரித்தா நல்லபடியாக கறவை எடுக்கலாம்.
ம். ம்.
கொண்டு போய் கட்டி போட்டு காத்தால மாட்டை கட்டிட்டு பொழுதுக்கு எங்கேயோ சுற்றி போட்டு வந்து போசி வச்சா கறக்குமா?
ஆ.
கறக்காது.
ம்.
தீவனம் கொடுக்கணும், தாலிலையும் தவிடு தவறுத்துக்கிட்டு ஓடணும்.
ம்.
விவசாயி முதல்ல செலவை குறைக்கணும்.
ஆ ஆ.
ரெண்டாவது எல்லாமே இப்போ எப்படின்னா மாட்டு பண்ணை வைக்கிற நிறைய பேர் முடிஞ்சு போகிறதுக்கு காரணம் தவிட்டு வசையில் பால் கறக்குறாங்க.
ம். ம். ம்.
தவிட்டு வசையில் கறக்கப்படாது, மாட்டு வசையில் கறக்கணும்.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
அதாவது அடர் தீவனம் கொடுக்கணும், பசுந்தீவனம் கொடுக்கணும், உலர் தீவனம் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
அடர் தீவனம் அப்படின்னா பருத்திக்கொட்டை, புண்ணாக்கு, உளுந்தங்கொரை, உளுந்தம்பொட்டு, கோகோ பீடு எல்லாம் கொடுக்குறாங்க.
ம் ஆ ஆ
இப்போ இந்த பூட்டுக்கு ஆற பார்த்தாலே சைலேஜ் ஃபேமஸாக போகுது.
ம் ஆ ஆ
எல்லாம் தீவன செலவு குறைக்குதுன்னு சைலேஜ் போடுறாங்க.
ம்
ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்கிற கம்பல்சரி வீட்டில் அசோலா வளர்த்தோன்னு.
ஆ ஆ
ஏன்னா புண்ணாக்கில் இருக்கக்கூடிய சத்து அப்படியே அசோலாவில் இருக்குது. நாம் இருபத்தஞ்சி ரூபா போட்டு புண்ணாக்கு வாங்குறதுக்கு வெறும் மூணு ரூபாய்க்கு நம்ம அந்த உற்பத்தி செலவு பண்ண முடியும்.
ம் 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 ம்
ஆனால் நம்மளுக்கு மாயறதில்லை.
ம்
மாஞ்சா தான் பொழைக்கலாம், காஞ்சா பொழைக்க முடியாது.
ஆ
அடுத்தவன் மாட்டை வாங்கிட்டு வந்து கட்டுறான், நாமளும் மாட்டை வாங்கிட்டு வந்து கட்டிட்டு அவன் மேய்க்கிற, நாம் வீட்லேயே படுத்திருந்தா ஆகுமா?
ம் ம் ம்
நல்லபடியாக மாடு மேய்ச்சா இது லட்சுமி, என்னைக்கும் நம்மளை கைவிடாது.
ம் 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 சரிங்கண்ணா.
ஆமாம்
இப்போ ஒரு பெண்மணி வீட்டில் வந்து பெண்மணி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்கு வந்து போக முடியல வெளியில், ஒரு ரெண்டு மாடை வச்சிருந்து இதை வருமானம் என்ன குடும்பத்தை நான் பார்த்துக்குவேன், என் பிள்ளைகளை படிக்க வச்சுக்குவேன், ஸோ அந்த மாதிரிலாம் இதை கொண்டு போனால் லாபகரமாக இருக்குமாண்ணா எப்படிங்கண்ணே?
கண்ணே, வீட்டில் அம்மனிகளுக்கு ஏற்ற தொழில் கறவை வளர்ப்பு தொழில்.
ஆ
இப்போ ரெண்டு மாடு வாங்குறோம்னா நேரத்துக்கு ஒரு அவ்வஞ்சு படி போடு, நீ ஐம்பது படி கறக்க வேண்டாம்.
ம் ம்
அவ்வஞ்சு படி போட்டாலும் நாம் பால்காரரை கொண்டு ஊற்றுனோம் அப்படின்னா நட்டம்தான்.
ம்
இன்றைக்கி டெஸ்ட்டுக்கு தான் பால் எடுக்கிறாங்க.
ம்
இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபாய்க்கு மேலே உரிச்சாலும் பால் வாரதில்லை.
ம்
அப்போ நாம் சம்சாரிகளுக்கு கொண்டு போய் ஊற்றணும். இப்போ நேரத்துக்கு பத்து படி பால் ஊற்றுறோம்னா ஒரு லிட்டர் இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபா நல்ல பசும்பால் குவாலிட்டியான பால் நானூற்றம்பது ரூபா ஆச்சு.
ம் ம் ம்
ரெண்டு நேரத்துக்கு பார்த்தா தொள்ளாயிரம் ரூபா ஆச்சு.
ம்
ஒரு நேரம் மாட்டுக்கு போட்டாலும் ஒரு நேரம் நம்மளுக்கு இருக்குது.
ம்
நம்ம கணக்கு என்னென்னா தினம் ஐநூறுரூவா ஒருத்தர்கிட்ட கூலி போனால் சம்பாதிக்கிற காசு நம்ம மாட்டில் சம்பாதிக்கலாம்.
ஆ
பசு கொடுக்கும் கூட நாலு மாதம்னு சொல்லுவாங்க. நாலு மாதத்துல நம்ம மாட்டு முறை முதல்ல எடுத்துக்கலாம். ஆச்சு பார்த்தியா, மாதம் பாஞ்சாயிரம்னா நாலு மாதம் அறுபதாயிரம் ஆச்சா?
ம் ம்
அதுக்கு மேலே மாடு கறக்கிறது லாபம். அப்படி கணக்கு போட்டு குழப்பத்தனம் பண்ணால் ஆகு.
ம் ம் ம்
ரெண்டாவது வார வருமானத்தை செலவை குறைக்கணும்.
ம்
இப்போ பத்தாயிரம் சம்பாதிக்கிறேன்னு வெய்யி, அதில் எந்த அளவு செலவை குறைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு லாபம்.
ம்
பத்தாயிரம் சம்பாதிச்சுட்டு பாஞ்சாயிரம் செலவு பண்ண ஆகுமா? குடும்பம் நடத்த முடியாது.
ம்
ஐம்பது ரூபா ஒருத்தன் சம்பாதிக்கிறேன்னா பொண்டாட்டி தினம் ஒரு மட்டம் தான் காப்பி குடிக்கணும்.
ம்
ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறேன் பொண்டாட்டி ஒம்பது மட்டம் காப்பி குடிச்சா சொல்லு. அப்போது நம்ம செலவை எந்த அளவு குறைக்கிறோமோ அந்த அளவு குடும்பம் பண்ணலாம். ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஆள், இங்கே வந்து சந்தையிலேருந்து மாடு பிடிச்சிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன முக்கியமான இந்த மாட்டில்?
கண்ணு, எத்த பெரிய பிரபலமான ஆனாலும் சோறு தின்னு தானே ஆகணும். பால் இருந்தால் தானே வீட்டில் சோறுக்க முடியும்.
ம்
நீங்கள் வேறு களையும் பால் கறந்தாலும் கண்ணு விலை போகாதும்பாங்க.
ம்
என்னதான் நாம பால் காசு கொடுத்து வாங்கி குடித்தாலே நம்ம கட்டுத்தாரையில் நம்ம கையில் கறந்து குடிக்கிற மாதிரி வராது.
ம் ம்
குழந்தைகளுக்கெல்லாம் மூணு வேளையும் பால் கால்சியம் அதிகமாக இருக்குது.
ம்
அப்போ இந்த கால்சியம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் மாடு இருக்கணும்.
ம் ம்
போசி போட்டு போசி மாற்றினா ஆகாதும்பாங்க. அப்போத்தான் நம்ம போசையில் கறந்து நாமளாக காய்ச்சி குடிக்கணும்.
ம் ம்
இன்னொருத்தர்கிட்ட வாங்கி அவங்க அப்படியே கொடுக்குறாங்களா தண்ணி கலந்து கொடுக்குறாங்களான்னு தெரியாது.
ம்
தாய்ப்பாலுக்கு நிகர் இந்த மாட்டுப்பால்.
ம்
ரஜினி படத்தில் கூட பாடுறாங்களோ, பல பிள்ளை பிறக்கிறது பசும்பாலை நம்பி அப்பான்னு.
ம்
அப்படி இந்த பசும்பால் இருந்தது அப்படின்னா பத்து வெள்ளாட்டு குட்டி வளர்த்தலாம், ஆச்சு பார்த்தியா?
ம் ம் ம்
இன்னைக்கு எங்கேயும் போகாத சம்பாதிக்கணும்னா ஒரு விவசாயிகளுக்கு கண்டிப்பாக ஆடு மாடு வேணும்.
ம் ம் ம்
காய நம்ம ஆட்டில் ரெண்டு வானம், மாட்டில் ரெண்டு வானம், கோழியில் ரெண்டு வானம், குஞ்சில் ரெண்டு வானம் வந்தாத்தான் குடியானவன் பொழைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாப்பில்.
ஆ ஆ ம் ம்
அப்போ நாலா வருமானம் வந்தாத்தான் ஒரு விவசாயி மேடையேற முடியும்.
ம்
ஒரு வருஷம் கரும்பு விற்கிது, ஒரு வருஷம் விற்கிறது இல்லை. ஒரு வருஷம் மஞ்சள் விற்கிது, ஒரு வருஷம் விற்கிறது இல்லை. ஆனால் பால் அப்படி கிடையாது.
ம்
நிலையான வருமானம் நம்மளுக்கு பால். ஒரு மாடு பார்த்தா ஒரு மாடு கறந்தால் ஒரு குடும்பத்தை நல்லபடியாக ஓட்டலாம்.
ம் ம் சரிங்கண்ணா சரிங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ விவசாயம் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக வாழ்ந்ததா இருக்குங்க?
அந்த காலத்துலலாம் விவசாயம் பண்ணுறவனுக்கு தான் பொண்ணே கொடுத்தாங்க.
ஆ ஆ
இந்த காலத்தில் விவசாயம் பண்ணுறவனு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னென்னா வருமானம் இல்லை.
ஆ
இப்போ நிலையான வருமானம் வரணும்னா மாத வருமானம் இருக்கணும், வார வருமானம் இருக்கணும், ஆறு மாதத்துக்கு ஒரு வருமானம் இருக்கணும், வருஷ வருமானம் இருக்கணும்.
ஆ ஆ ம்
அப்படின்னா கூட்டு பண்ணையம் பண்ணாதான் பண்ண முடியும்.
ம் ம்
இப்போ கரும்பு போட்டால் வருஷ வருமானம், மஞ்சள் போட்டால் வருஷ வருமானம், வாழை போட்டால் வருஷ வருமானம், காய்கறி பண்டம் போட்டால் ஆறு மாதம் வருமானம், கீரை வயல் போட்டால் இருபது நாள்லேருந்து வருமானம்.
ம்
அப்போது ஒரு நாலு ஏக்கரை இருக்குது அப்படின்னா நாலாக விவசாயம் பண்ணாதான் விவசாயம் ஜெயிக்க முடியும்.
ம் ம்
ரெண்டாவது, இன்றைய இளைய தலைமுறை விவசாயம் பண்ணுறதுக்கு வரமாட்டேங்கிறாங்க.
ம்
இன்றைக்கி ஏன் வாரதில்லை அப்படின்னாக்கா இதில் வருமானம் கம்மியாக இருக்குது. ஒரு பக்கம் கூலி போனால் கூட மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கலாம்.
ம்
விவசாயத்தில் எப்படி சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் சம்பாதிக்க முடியாது.
ம்
அதனால் விவசாயியாக இன்றைக்கி வருமானத்தை சரி பண்ணுறதுக்கு முதல் உழைக்கணும். இன்றைக்கி நிறைய இந்திக்காரர் வடநாட்டிலேருந்து இங்கே வாராங்க வாராங்கன்னா அவி வந்தால் பாடுபடுறாங்க, கோப்பனரிசி தின்னு போட்டு.
ம் ம்
நம்ம ஆளுவோ போனால் டைம் ஓட்டிகிட்டு வராங்க. நிறைய பேர் பார்த்தாலும் இன்றைக்கி கார வேலைக்கு ஆகட்டும், தோட்டத்து வேலைக்கு ஆகட்டும், குத்த வேலைக்கு ஆகட்டும், இப்போ கூலியே கிடையாது. எல்லாம் விவசாயத்தில் குத்தவை தான்.
ம்
களை வெட்டுறதும் சரி, பாத்தி பிடிக்கிறதும் சரி, பருப்பு போடுறதும் சரி, எல்லாமே குத்தவை ஆகிப்போச்சு.
ம்
அப்போ அதில் வருமானத்தை பெருக்கணும் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் உழைச்சாங்கன்னா விவசாயத்தில் லாபம் உண்டு.
ம்
எல்லாம் ஆளை நம்பினா அத்துவானம், மகனை நம்பினா மத்தியானம் தானே போகிறது உத்தமம்பாங்க.
ஆ
நம்மளால் பண்ண முடிஞ்ச அளவுக்கு விவசாயம் பண்ணால் லாபம் பார்க்கலாம்.
அண்ணா இப்போ ஒரு மாடு வந்து எத்தனை லிட்டர் பால் கறக்கிற மாடு வந்து செலக்ட் பண்ணி நம்ம நம்ம வந்து மாடுகள் வச்சா நமக்கு லாபம் வர மாதிரி இருக்கும்.
கண்ணு விலை பொறுத்த மாடு. இப்போ பாஞ்சு வடி கறக்கிற மாடும் இருக்குது, பன்னெண்டு வடி கறக்கிற மாடும் இருக்குது.
ம்
கருப்பு சட்டை மாடு பால் கொஞ்சம் சயலையாக இருக்குது, சேப்பு சட்டை மாடு பால் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது.
ம்
இப்போ கருப்பு சட்டை பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு ரெண்டு புள்ளி ஒம்போதுலேருந்து எஸ்என்எப்பு ஏழு வரைக்கும் வரும்.
ம்
செவலை வாங்கினீங்கன்னா ப ஃபேட்டு மூணு புள்ளி அஞ்சுலேருந்து எஸ்என்எப்பு எட்டு புள்ளி அஞ்சு வரும். இதுதான் போட்டு வாங்குறாங்க.
ம் ம்
அப்போ மாடு பால் நம்ம ஊருக்குள்ளே ஊற்றுற மாதிரி இருந்தால் கருப்பு சட்டை மாடு வாங்கலாம்.
ம்
சொசைட்டிக்கு ஊற்றுற மாதிரி இருந்தால் செவலை சட்டை மாடு வாங்கலாம்.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாம்,
கொண்டு போய்க்கண்ணா. ஒன்று ஒன்று பாஞ்சு கொண்டு போய் கட்டிக்கண்ணா. ஒரு லட்சத்து பாஞ்சாயிரம் ரெண்டு மாடு பாருங்கண்ணா. மாடு ரெண்டு நல்ல மாடுண்ணா.
அண்ணா
கொடுங்கப்பா, அவர் மாமனும் கேட்டார், அனுசரிச்சு கூடப்பா.
ஒன்று பாஞ்சு கொண்டு வாங்கண்ணா.
இந்த மாட்டை நான் ஒன்றும் அஞ்சு கேட்டேன், நீ ஒன்றும் பாஞ்சுக்கிற.
ஆமாம், ஒன்று பாஞ்சு ரூபா கொடுத்து ஒன்று பாஞ்சு கொடுத்துருங்கண்ணா.
ஒன்று பாஞ்செல்லாம் இல்லை, அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாச்சு, ஒன்று அஞ்சு கேட்டாச்சு, கூடப்பா.
இல்லைண்ணா, நான் கட்டாதுண்ணா, நஷ்டம் வருதுண்ணா.
அவர் கொண்டுட்டு போய் இதை என்ன விற்கிறக்கா மேய்க்கிறது தானே மாடு.
மஞ்சுநாதன் தான் அது நான் சொல்கிறேன். ஒன்று பாஞ்சு கொண்டு வாங்கண்ணா.
இல்ல
சரி, நீ ஒன்றும் பா, நான் ஒன்று பாஞ்சுங்கிறேன், ஒன்று அஞ்சுங்கிறேன். உனக்கு மாட்டேன் எனக்கு மாட்டேன், ஒன்றும் பத்து புடியுந்தா.
சரி ஓட்டு மஞ்சள் தானே கொண்டு போட்டு வேண்டாம், விடு விடு விடு.
விடு விடு மாமா மாமா வேண்டாம், அதெல்லாம் சொல்லியாச்சு, மாடு சொல்லியாச்சு விடு.
மஞ்சள் தானே பேரு. யாருக்கு தரகணப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஐநூறு ஐநூறு கொடுத்தா போதும்.
அது தரவை பத்தி இல்ல, கேட்டுருக்குது.
போதும் போதும் போதும். நான் கொண்டு போங்கண்ணா, கொண்டு போ மகாராஷ்டிரா, நீ கொண்டு போண்ணா.
கேட்டுருக்குது,
நீங்க இருக்கட்டுண்ணா, ஒன்று பத்து கொடுத்தாச்சு.
கேட்டுதண்ணா.
மஞ்சள் தானே கொடுத்தாச்சு, கொண்டு போண்ணா.
சரிங்க, இந்த பதிவில் போதுமான தகவல் கொடுத்துருக்கு, ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி கண்ணா.